எறும்பு எல்லா இடத்துலையும் பூந்து வரும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் ஒவ்வொரு இடத்துலையும் எறும்பு போல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எட்டு ஒன்பது பத்து மாசம் தான் இருக்குது. இனிமேல் பட்டு எல்லாமே உங்க கையில தான் இருக்குது. எல்லாரையும் நாங்க என்ன சொல்லுவோம், எல்லா இடத்துக்கும் நான் மீட்டிங் போவேன், எல்லா இடத்துலையும் போய் பேசும்போது நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், எங்கள் கட்சி உங்களுக்கு இருக்கு, நம்மளுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் இருக்கும், தலைவர் உங்களுடன் இருக்கிறார் என்று நாங்கள் சொல்லுவேன். ஆனால் இங்கு நீங்கள் தான் எங்களுக்கு பலமாக அரணாக இருக்க போறீர்கள். ஒரு பெயில் அன்னைக்கு நைட்டே இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போய் ஒரு அரை மணி நேரத்திலே ஃபோன் அடிச்சு சொன்னாரு, பெயில் வாங்கிட்டேன்னு இட்டுன்னு. ஏன்னா எல்லாமே பொய் வழக்கு தான் போடுகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். நம்மளுடைய தோழர்களை நாம் ஒரு காலமும் கைவிடக்கூடாது. அவர்கள் மீது பல்வேறு வழக்குகளை தொடர்வதற்கு எல்லா விதமான முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தயவு செய்து நீங்கள் தான் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முந்தா நாள் கூட பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு போயிருந்தேன். கள்ளக்குறிச்சியில் நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களை மூணு பேர் அடிச்சுட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. நான் போகிறேன்னொடனே அவங்கள அவசர அவசரமாக டிஸ்சார்ஜ் ஆகணும்னு சொன்னாங்க. பார்த்தா பேசவே அப்படியே ரொம்ப பொறுமையாக பேசினார். இங்கே வந்தோடனே மைக்கு பிடிச்சோடனே டான் டான் இருந்தது. என்னடா இது குரல், நம்ம குரல் தான் அதிகமாக இருக்கும்னு நினச்சின்னு பார்த்தா அண்ணன் குரல் அதுக்கு மேலே. நம்ம வந்து ஒரு குடும்பமாக, ஒரு தளபதி குடும்பமாக நாம் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். அதுதான் இங்கு தமிழக வெற்றி கழகம். நாம் இந்த க எட்டு ஒன்பது மாதத்தை நாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து சொல்லும் எடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
எஸ் we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
எப்படி உங்களுக்கு இடம் கொடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. எங்க போனாலும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய நிகழ்ச்சி நடக்குது என்று சொன்னால் யாரும் இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்ற ஒரு அரசாங்கம் தான் இந்த தமிழ்நாடு அரசு. ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே எல்லாருமே அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கினாங்க.
அதுக்கு அடுத்தபடியாகத்தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது, எறும்பு எல்லா இடத்துலையும் பூந்து வரும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் ஒவ்வொரு இடத்துலையும் எறும்பு போல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இப்போ நிர்மல்குமார் சார் சொன்ன போ சொன்னது மாதிரி இப்ப எல்லா இடத்துலையும் வந்து எப்படி வழக்கு போடுறது நம்மளுடைய நிர்வாகிகள் மீது தான் என்று நடந்து கொண்டிருக்கிறது. அதை ரொம்ப அழகாக வழக்கறிஞர்களாகிய நீங்கள் அதை ரொம்ப அழகாக நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு அவர்களை எப்படி வெளியில் எடுத்துன்னு வரணுமோ நீங்கள் எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க. முந்தா நாள் கூட ஒரு பெயில் அன்னைக்கு நைட்டே இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போய் ஒரு அரை மணி நேரத்திலே ஃபோன் அடித்து சொன்னார், பெயில் வாங்கிட்டேன்னு. ஏன்னா எல்லாமே பொய் வழக்கு தான் போடுகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். கடந்த வருடம் வழக்கறிஞர் பிரிவுன்ட்டு ஒரு மீட்டிங் போடுவோன்னு சொல்லிட்டு போட்டேன். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா ஒரு இரநூறு பேர் இரநூத்தி ஐம்பது பேர் வருவாங்க அப்படின்னு நான் நினச்ச இடத்துல ஆயிரத்தி ஐநூறு வழக்கறிஞர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய அலுவலகத்தில் கலந்து கொண்டார்கள். நான் ரொம்ப ஆச்சரியமாகவே நான் பார்த்தேன். ஏனென்று சொன்னால் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் நான் அந்த அட்வொகேட் விங் முதல்லேருந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இருந்திருக்கிறாங்க. சரி, அழைச்ச எல்லாருக்குமே வந்து வேலை இருக்கும், கோர்ட்டில் வேலை இருக்குமேன்னுட்டுன்னு இருந்தேன். ஆனாலும் அது நான் வேலை நாட்களில் தான் அந்த மீட்டிங்கை வச்சுருந்தேன். எல்லாமே வந்திருந்தார்கள். அவர்கள் ஏன் வந்தார்கள் என்று சொன்னால் தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக வந்தவர்கள் தான் அன்று. இன்று இங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னாலே உக்காந்து இருக்கிறவங்க அங்கே எல்லாருமே சகோதரிங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே தெரிஞ்ச முகமாகவே தான் இருந்தது. தெரிஞ்ச முகமாக இருக்குதுன்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மக்களோட மக்களாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மட்டுமில்லை, வழக்கறிஞர் அணிகளும் அவர்களுடன் இருக்கிறார்கள் என்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் எட்டு ஒன்பது பத்து மாசம் தான் இருக்குது. இனிமேல் பட்டு எல்லாமே உங்க கையில தான் இருக்குது. எல்லாரையும் நாங்க என்ன சொல்லுவோம், எல்லா இடத்துக்கும் நான் மீட்டிங் போவேன், எல்லா இடத்துலையும் போய் பேசும்போது நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், எங்கள் கட்சி உங்களுக்கு இருக்கு, நம்மளுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் இருக்கும், தலைவர் உங்களுடன் இருக்கிறார் என்று நாங்கள் சொல்லுவேன். ஆனால் இங்கு நீங்கள் தான் எங்களுக்கு பலமாக அரணாக இருக்க போறீர்கள். நீங்க தான் இனிமேல் விட்டு உங்களை காட்டி தான் இப்போ இந்த கருப்பு கோட்டை பார்த்தோன்னே நான் அப்படி அந்த ஹைகோர்ட்டுக்கிட்ட வெளியில நின்னேன். நிற்கிறதுக்கே நான்லாம் வந்து சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இதான் ஹைகோர்ட்டான்னு வெளியில இருந்து தான் பார்ப்பேன். இது வரைக்கும் நான் உள்ளார கூட போனதே கிடையாது. இந்த இந்த கோர்ட் உள்ளார என்னடா இது வெறும் கருப்பு கோட்டாவே இருக்குது அப்படின்னு நினைச்சேன். இங்கே வரும்போது பார்த்தா வரவேற்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரித்த முகத்துடன் வரவேற்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் மீண்டும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா என்னுடைய குடும்பம், என்னுடைய தாய் மாமா பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா சிங்காரவேலுன்னு சொல்லிட்டு இருந்தார். எங்கள் அக்கா வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா எஸ்பியா இருந்தார். எங்கள் மாமா பிடிப்பார், ஆளுங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளார வைப்பார். சாயங்காலம் ஆனால் எங்கள் தாய் மாமா அவரை வெளியில் எட்டுன்னு வந்துடுவார். ரெண்டு பேரும் வீட்டில் பார்க்கும்போது எலியும் எலியும் பூனையும் மாதிரி அப்படியே ரெண்டு பேரும் உருன்னு இருப்பாங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் அப்படி பேசிப்பாங்க. அப்படி நானும் ஒரு வழக்கறிஞருடைய குடும்பத்திலிருந்து தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் இனி நமக்கு சிடிஆர் அண்ணன் சொன்னது போல பெரிய சவால் இருக்குது. நம்மளுடைய தோழர்களை நாம் ஒரு காலமும் கைவிடக்கூடாது. அவர்கள் மீது பல்வேறு வழக்குகளை தொடர்வதற்கு எல்லா விதமான முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தயவு செய்து நீங்கள் தான் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வழக்கறிஞர் அட்வொகேட்னாலே ஒரு எல்லாமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ அட்வொகேட்ஸா வராங்க. அப்படி வராங்கன்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிச்சா மட்டும் போதாது, அந்த திறமை வேணும். அந்த திறமையான வழக்கறிஞர்கள் நீங்கள் தான் எங்களுடைய தமிழக நம்மளுடைய தமிழக வெற்றி வெற்றி கழகத்தினுடைய திறமையான வழக்கறிஞர்கள் நீங்கள் தான் என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா மற்ற இடத்தெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பதவி இருக்குது, டிரான்ஸ்ஃபர் போடலாம், டெண்டர் விடலாம், எல்லாமே இருக்குது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா அதை செய்யறேன்னுலாம் சொல்லுவாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவ்வளவு பேர் நீங்க வந்திருந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் தாராளமாக எங்கள் நம்மளுடைய தலைவர் தளபதியை நீங்கள் நம்பலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி கண்டிப்பாக முதலமைச்சராக அமர்வார் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய அரசு அமைந்தவுடன் நம்மளுடைய இளம் வழக்கறிஞர்களும் சரி, சீனியர் அட்வொகேட்ஸுக்கும் சரி, பிபி அண்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக கண்டிப்பாக நியமிக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இங்க நீங்க வெளியில பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. ஒரு மோட்டார் சைக்கிள்ல நோட்டரி பப்ளிக் அப்படின்னு போட்டு இங்க ஒரு போர்டு மாட்டி வண்டியில உக்காந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை அடுத்த வருடம் இருக்காது. அந்த இளம் வழக்கறிஞர்களுக்கு அந்த படித்த படிப்புக்கு மரியாதை கொடுத்து உங்களுக்கு எல்லாம் ஒரு தனியாக அலுவலகம் அமைத்து தருவதற்கு தலைவர் அவர்கள் கண்டிப்பாக ஏற்பாடு செய்வார்கள்.
மேலும் நம்மளுடைய அட்வொகேட் விங்கு தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஐயாயிரம் பேர்கிட்ட இருக்கிறாங்க என்று அண்ணன் அவர்கள் சொன்னால், அதற்கு மேலே ஐயாயிரத்துக்கு மேலே வந்து நம்மளுடைய வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். மிக விரைவில் நாம் ஒரு கூட்டம் போட போறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போது எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்துன்னா வழக்கறிஞர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்பது நன்றாகவே தெரிந்துவிடும். ஆகவே நம்மளுடைய கழக தோழர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏன்னா முந்தா நாள் கூட பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு போயிருந்தேன். கள்ளக்குறிச்சியில் நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களை மூணு பேர் அடிச்சுட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. நான் போகிறேன்னொடனே அவங்கள அவசர அவசரமாக டிஸ்சார்ஜ் ஆகணும்னு சொன்னாங்க. அவங்க யாரும் வந்து எங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது எப்படிங்க டிஸ்சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்தாங்க. அங்கே அவங்கள போய் நான் பார்த்து உடனடியாக நான் வந்து தலைவர் அவர் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட ஆறுதல் சொன்னார். இப்படியெல்லாம் இருக்கும்போது அங்கே வழக்கறிஞர்கள் தான் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் நம்ம ஒவ்வொரு தொகுதிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நாமினேஷன் ஃபார்ம் ஃபைல் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் தான் வந்து அதெல்லாம் கரெக்டாக இருக்குதா என்ன இருக்குதுன்றதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை உங்களுது தான். ஏன்னா ஸ்க்ரூட்னின்னு ஒன்று வைப்பாங்க. இருந்தாலும் நம்ம நீங்கள் இப்போ பக்கத்து பக்கத்துல உக்காந்துன்னு இருக்கிறீங்க, ஆனாலும் அதே போல தான் கோர்ட்லேயும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஒரு கட்சி வழக்கறிஞராக இருப்பாங்க. அந்த நேரத்தில் எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் கரெக்டாக இருப்பீங்க. என் ஆள் தான் கரெக்டு, உனக்கு இந்த பேப்பர் இல்லை, இந்த பேப்பர் சரியில்லைன்னு ஸ்க்ரூட்னி பண்ணும்போது இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதற்கு நீங்கள் எல்லோரும் அந்த நேரத்தில் நம்மளுடைய கேண்டிடேட்ஸாக யார் நிற்கிறாங்களோ அதுக்குன்னு தனி பிரிவு போட்டு அது சிடிஆர் அவர்கள் அதை அண்ணன் அவர்கள் பார்த்து கொள்வார். அவர் சொல்படி நாம் எல்லோரும் செயல்பட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் மீண்டும் உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பார்க்கறதுக்கு ரொம்ப இந்த கூட்டத்தில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அறிவழகன் அண்ணனை நான் பார்த்தேன். பார்க்கும்போது முதல் தடவை அப்போ தான் எனக்கு பார்த்துட்டேன். பார்த்தா பேசவே அப்படியே ரொம்ப பொறுமையாக பேசினார். இங்கே வந்தோடனே மைக்கு பிடிச்சோடனே டான் டான்னு இருந்தது. என்னடா இது குரல், நம்ம குரல் தான் அதிகமாக இருக்கும்னு நினச்சின்னு பார்த்தா அண்ணன் குரல் அதுக்கு மேலே அறிவழகன் அண்ணன் குரல் வந்து ரொம்ப நல்லா டான் டான் நல்லா பேசினார். குமரேசன் சார் எங்களுக்கு ரொம்ப நாளாக தலைவருடன் இருக்கிறாரு, எங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியும்.
அவரும் அவர் லீகல் விங் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம வந்து ஒரு குடும்பமாக, ஒரு தளபதி குடும்பமாக நாம் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். அதுதான் இங்கு தமிழக வெற்றி கழகம். எல்லா இடத்துலையும் வந்து அட்வொகேட்ஸு டான் டானு எல்லாமே சிடிஆர் அண்ணன் சொன்னார், பத்து நிமிஷத்துல எல்லாத்தையுமே உடனே நம்ம வந்து கொடுத்துருவேன், எல்லாமே நான் வந்து கேட்டதை டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாருன்னு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது என்று சொன்னால் நீங்கள் இங்கேருந்து கன்னியாகுமரியில் எந்த ஊரில் எந்த இடத்துல இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த தெருவில் ஒருத்தர் இருக்கிறார் என் சொந்தக்காரர், அவர்கிட்ட கொஞ்சம் போய் ஃபோனை போய் கொடுன்னு சொன்னீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷம் இல்லை நாலே நிமிஷத்தில், ரெண்டு டு நாலு நிமிஷத்தில் அந்த வீட்டில் போய் ஃபோனை கொடுத்து பேச வைக்கக்கூடிய ஒரு அருமையான கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். ஒரு வீட்டுக்கு ஒரு தளபதியோடைய ரசிகர் இருப்பான், ஒரு வீட்டுக்கு ஒரு தெருவுக்கு ரெண்டு நிர்வாகிகள் இருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் தான். வருங்காலங்களில் அதே போல எல்லா இடத்துலையும் நமக்கு வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். அந்த நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கும் இளம் வழக்கறிஞர்கள் ஒருவர் நூறு பேருக்கு சமம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே ஏதாவது ஒன்றுன்னா பார்த்தீங்கன்னா எங்களுடைய கட்சி நிர்வாகி ஜவஹர் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கறிஞர்கள் நான் திடீர்னு பார்ப்பேன், ஆனால் நான் அட்வொகேட்னு அப்படின்வாங்க. பார்த்தா சின்ன வயசாக இருக்கும், உடனுக்குடன் செய்யக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான வழக்கறிஞர்கள். ஒரு பேப்பர் ஒன்று தேவைப்பட்டுச்சு, நான் யார் யாருக்கிட்டையும் அட்வொகேட்டுக்கிட்டெல்லாம் சொல்லி ஏற்பாடு பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் கோர்ட்லேருந்து அந்த பழைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி ஓணுன்னு சொல்லி கேட்டேன். யாருமே எடுத்து தரல, தோ தரேன், அவர் இல்லை, கிளார்க் இல்லை, அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லின்னு இருந்தாங்க. என்னை ஒரு இளம் வழக்கறிஞர் என்னை வந்து நம்ம கட்சியில் இருக்கிறார், அவர் வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி ரொம்ப நாளாக இருக்குது, அது கொஞ்சம் ஒன்று ஒரு காப்பி தேவை அப்படின்னு சொன்னேன். அப்படியானுன்னு சொல்லிட்டு நான் சொன்னது காலையில் பதினோரு மணி, சாயங்காலம் ஒரு நாலே முக்காக்கெல்லாம் ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு காப்பியை நான் எடுத்துட்டேன்னு சொன்னது தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய வழக்கறிஞர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நாங்கள் உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்போம். நான் சொல்வது போல இதுக்கு முன்னாடி சொன்னது தான், நான் தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் அப்படின்லான்னு. நீங்கள் தான் எங்களை பார்த்து கொள்ள வேண்டும், நீங்கள் தான் எங்களுக்கு அரணாக இருக்க வேண்டும், கேடயமாக இருக்க வேண்டும். உங்களை வைத்து தான் நாம் இந்த க எட்டு ஒன்பது மாதத்தை நாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து சொல்லும் எடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து தலைவர் தளபதி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வதற்கு உண்டான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது கழகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக வழக்கறிஞர் சமூகத்திற்கே தன்னுடைய பேச்சால் ஊக்கமது விருந்தளித்த நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்ததுடன்.